நல்ல சூடான இட்லி தோசை கூட இந்த ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவர பருப்பை ஒரு 2-3 வாட்டி நல்லா கழுவிட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 3 தக்காளி, ஒரு 6லேருந்து 7 பல்லு பூண்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 பீஸ் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், இது சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் பெருங்காயத்தூள், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போக நல்லா வதக்கிட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வேக வச்சுருக்க இந்த பருப்பு சேர்த்துட்டு சாம்பார் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஒரு கொதி வரவும் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்வளோதான், ஹோட்டல் ஸ்டைல் டிஃபன் சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.